செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பில் கோவையில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் பயிலரங்கில் அதன் தென்மண்டல தலைமை இயக்குநர் திரு வி பழனிசாமி மற்றும் தமிழ்நாடு குடிபெயர்வு அதிகாரி திரு ராஜ்குமார் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பில் இணையவழி குற்றங்கள் மற்றும் சட்டவிரோத வெளிநாட்டு பயணம் குறித்த ஊடகவியலாளர் பயிலரங்கு நிகழ்ச்சி இன்று கோவையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றினார் பத்திரிகை தகவல் அலுவலக தென்மண்டல தலைமை இயக்குநர் திரு வி பழனிசாமி. அவர் பேசுகையில்,
பத்திரிகை தகவல் அலுவலகம் சென்னை ரீஜன்ல இருந்து இந்த ஒர்க் ஷாப் நம்ம கண்டக்ட் பண்றோம். இது ஊடகவியலாளருக்கு நடத்தக்கூடிய இந்த பயிலரங்கம் என்ன இதுன்னா ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நம்ம டிபார்ட்மெண்ட் மூலமா ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பத்திரிகை தகவல் அலுவலகம் ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் உண்டு. அதன் பிரகாரம் வந்து நம்ம இங்கே கோயம்புத்தூர்ல பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைபர் கிரைம் நமக்கு தெரியும். நமக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நிறைய எது உண்மையான செய்தி எது பொய்யான செய்தின்னு தெரியாம நம்ம இருக்கிறோம். அதுக்கப்புறம் உண்மையான செய்தி எது பொய்யான செய்தி என்ன தெரியல, ஃபேக் நியூஸ். எங்களுடைய எய்ம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷன் போய் நிறைய பேர்கிட்ட போய் பேசுறத விட ஊடகவியலாளர் மூலமாக அரசனுடைய திட்டங்களை கொண்டு போறதுக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி நம்ம மீட்டிங் பண்றோம்.
இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் குடிபெயர்வு அதிகாரி திரு எம் ராஜ்குமார். அவர் பேசும்போது,
யாராவது வெளிநாட்டு வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தால அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மட்டும்தான் வெளிநாட்டு வேலைக்கு அனுப்பலாம். இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தால அங்கீகரிக்கப்படாதவங்க யாராவது இந்த மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம போலி முகவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்துட்டு இந்த மாதிரி போலி முகவர்கள் மூலமா அவங்களுக்கு நிறைய காசு கொடுத்துட்டு வேற வேற நாட்டுக்கு அனுப்புறதா சொல்லிட்டு அவங்க வந்து ஏமாற்றப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அகேன்ஸ்டா வந்து நம்ம நிறைய நடவடிக்கையும் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து வெளிநாட்டு வேலைக்கு யாராவது போகணும் அப்படின்னா e migrate dot gov dot in அப்படிங்கிற வலைத்தளத்தை அவங்க பார்க்கலாம். மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸால அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் யாரு அப்படிங்கிற லிஸ்ட் அதுல இருக்கும். அவங்க மூலமா மட்டும் போனாங்கன்னா அவங்களோட வெளிநாட்டு வேலைக்கு போறதுக்கான பாதுகாப்பு பூர்த்தி செய்யப்படும். இது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புறதுக்கான லைசன்ஸ் எடுக்கிற முகவர்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிட்ட பேங்க் கேரண்டி எட்டு லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் பேங்க் கேரண்டி கொடுக்குறாங்க. அவங்களுடைய லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட ப்ரிமிஸை வந்து நாங்க இன்ஸ்பெக்ட் பண்றோம். அவங்களோட போலீஸ் வெரிஃபிகேஷன், எஜுகேஷன் ஜென்யூனஸ் எல்லாம் பார்த்து தான் அவங்க லைசன்ஸ் வாங்குறாங்க. ஸோ வந்து அவங்க மூலமா போறது பாதுகாப்பானது. இந்த மாதிரி இல்லீகல் ஏஜென்ட்ஸ் மேல கடந்த மாதங்கள்ல வந்து நிறைய ஆக்ஷன் எடுத்திருக்கோம். ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அஞ்சு பேருக்கு மேல அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு வகையில நடந்துருந்தாலும் புதுசா வந்து ஒரு வகையான மோசடி நடந்துட்டு இருக்கு. இது என்னன்னா, கம்போடியா, லாவோஸ், மியான்மர் போன்ற நாடுகள்ல வந்துட்டு data entry operator, customer care executive இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணாம், fifty to sixty thousand salary, சாப்பாடு இலவசம், தங்குற இடம் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்ரூட்மெண்ட்ங்கிற பேர்ல நிறைய ஆன்லைன்ல வந்து விளம்பரம் வருது. இதை நம்பி நம்ம இளைஞர்களும் நிறைய பேர் அங்க போறாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வந்து சாதாரண வேலை இல்ல, இந்தியர்களை ஸ்கேம் பண்ண வைக்கிறாங்க. இந்த வருஷம் மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை இந்திய தூதரகத்தோட உதவியோட ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்திருக்கோம். தமிழக காவல்துறையுமே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதிஞ்சிருக்காங்க, முப்பதுக்கும் மேற்பட்டவங்க அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. பட் ஒரு பக்கம் நடவடிக்கை எடுத்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இதற்கான விழிப்புணர்வு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து போறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை வந்து அவங்க சால்வ் பண்ணிக்கலாம். இது வந்து கிராமப்புறம் வரைக்கும் எடுத்து போறதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமும் இந்த மாச கடைசியில நாங்க தொடங்க இருக்கோம். ஒரு பக்கம் வந்து நம்ம என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணாலும் ஒரு பக்கம் awareness is also very important. So வெளிநாட்டுக்கு யாராவது போகணும்னா லைசன்ஸ் ஏஜென்ட் மூலமா மட்டும் போங்க, வேலை வீசால மட்டும் போங்க, டூரிஸ்ட் வீசால போலாங்கிறத நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணிட்டு நான் சொல்ற அந்த இமைக்ரேட் டாட் ஜிஓவி டாட் இன் அந்த வெப்சைட்டை பார்த்துட்டு அதுல என்னென்ன போட்டிருக்கு அந்த அட்வைசரியை பார்த்துட்டு போனாலே சேஃபாக போயிட்டு வரலாம்.
ஸ்பார்ஷ் திட்டத்தின் கீழ் முப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் பயன்பெற்ற திருப்பூர் மாவட்ட ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் தெரிவிக்கையில்,
வணக்கம், என் பேர் பார்த்திபனுங்க. இருபது வருஷம் இந்திய விமானப்படையில் சர்வீஸ் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்துட்டேன். கடந்த இருபது வருஷமாக எக்ஸர்வீஸ் மேனாக இருக்கிறேன். இந்த ஓஆர்பியை பொறுத்த வரையிலும் கரெக்டாக எனக்கு வந்துருச்சு. ஒன்று ரெண்டை விட மூணாவது ஓஆர்பி ப்ராம்ப்டாக சேம் இயரில் இமீடியட்டாக கிரெடிட் ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த ஓஆர்பியை பொறுத்த வரையிலும் டிஃபென்ஸுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்துச்சு. அரியர்ஸ் கிடச்சதும் ஒரு லம்சம் எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லைஃப் லாங் இருந்துச்சு. இப்போ இந்த ப்ராம்ப்டாக குறைது கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சிடிஏ பென்ஷன்காரங்க அங்கங்கே மீட்டிங் போட்டு சில குறைகள் யாருக்கு இருந்தாலும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓஆர்ஓபியை பொறுத்தவரையிலும் இப்போதைக்கு எங்களுக்கு நல்லா இருக்குதுங்க.
பேர் வந்து பி மணிகண்டன். நான் வந்து முன்னாள் இராணுவம் ஆர்ட்லரியில் பதினேழு வருஷம் சர்வீஸ் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை ஒன்றாந்தேதி ரிட்டையர்ட் ஆனேன். நான் ஆர்மியில் பணிபுரிஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் வந்து பென்ஷன் வந்த பிறகு இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனில் என்னோடய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிறேன். என்னோடய குழந்தைகள் படிப்பு, மற்றபடி மருத்துவம், என்னோட இதர செலவுகள் எனக்கு கரெக்டாக இருக்குது.
என்னுடைய பேர் வந்து டி ராமசாமி. நான் வந்து இப்போது டிஃபென்ஸில் இருந்து பென்ஷன் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பென்ஷன் ஆனேன். ஆனால் பென்ஷன் ஆன கடைசியில் வந்து ஏதோ என்னுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நான் உழைச்சி ஏதோ காலத்தை ஓட்டிட்டு இருந்தேன். அதனால் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனு கொடுத்துட்டு வர்றாங்க கவர்மெண்ட்டு. ஆனால் அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது இப்போது. அதாவது கரெக்டாக கொடுத்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு எல்லா இராணுவத்துக்காரர்களுக்கும் சந்தோஷமாக இருக்குதுங்க.
நாமக்கல் மாவட்டத்தில் காவல்துறை சார்பாக தொடங்கப்பட்டுள்ள போலீஸ் அக்கா திட்டம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு பெரும் பாதுகாப்பாக உள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டத்தில் போலீஸ் அக்கா திட்டம் தொடங்கப்பட்டு பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு இது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பள்ளி கல்லூரி ஒருங்கிணைப்பாளருக்கும் கியூ ஆர் கோடு போஸ்டர் ஒட்டுவில்லைகள் வழங்கப்பட்டு அதனை சம்பந்தப்பட்ட கல்லூரியில் மாணவிகளின் பார்வையில் எளிதாக தெரியும்படி ஒட்டி வைக்கப்படுகிறது. மேலும் அந்த கியூ ஆர் கோடை மாணவிகள் தங்கள் அலைபேசி மூலம் ஸ்கேன் செய்யும் போது அந்தந்த பள்ளி கல்லூரிகளுக்கு நியமிக்கப்பட்ட பெண் காவலர் குறித்த விவரங்களை தெரிந்து கொண்டு தங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் பெண் காவலரிடம் அவற்றை எளிதாக கூற முடியும். மேலும் இந்த தகவல் ரகசியம் காக்கப்படும். மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், பெண்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனைகள், வேறு பிரச்சனைகள் குறித்தும் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அவர்கள் எளிதாக உதவி கோரும் வகையில் முன்னூத்தி இருபத்தி மூன்று அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், தொன்னூத்தி ஒன்பது கல்லூரிகளுக்கும் பெண் காவல் அலுவலர்கள் மற்றும் மகளிர் காவலர்கள் நியமிக்கப்பட்டு போலீஸ் அக்கா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு அரணாக இத்திட்டம் அமைந்துள்ளது. ஓர் பெண் காவலருக்கு தலா இரண்டு கல்வி நிறுவனங்களை கவனிக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவிகள் எவ்வித தயக்கமும் இன்றி போலீஸ் அக்காக்களிடம் கலந்துரையாடலாம் என நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ச ராஜேஷ் கண்ணன் கூறுகிறார்.
இந்த போலீஸ் அக்கா திட்டங்களில் இருக்க நம்ம பெண் காவல் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் வந்து போலீஸ் அக்காக்களாக அவங்களோட கல்வி நிலையங்களுக்கே வந்து போய் ஒரு அக்கா மாதிரி அவங்கள்ட்ட வந்து ஒரு பர்சனல் பாண்டில் அவங்களோட வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணும்போது நிறைய விஷயங்களை வந்து அவங்களால சொல்ல முடியும்.
தங்கள் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் நேரடியாக போலீஸ் அக்காக்கள் வருவது தங்களுக்கு பாதுகாப்பாக உள்ளது என மாணவிகள் கூறுகின்றனர்.
போலீஸ் அக்கா திட்டம் வந்து ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஒரு போலீஸ் வந்துட்டு ப்ராப்ளம்ஸை கேட்கும்போது வீக்லி வீக்லி வராங்கன்னா அவங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸாகவே மாறிடுவாங்க. ஸோ நானாக போய் ஒரு இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விட அவங்க எங்ககிட்ட வந்தாங்கன்னா எங்கள் குறைகளை சொல்கிறதுக்கு இன்னுமே ஈஸியாகவுமே இருக்கும்.
எது நல்லது, எது கெட்டது, எப்படி சொல்லணும், யார்கிட்ட சொல்லணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இந்த ஸ்கீம் மூலிமா நம்மளுக்கு வந்துட்டு கைட் பண்ணுறதுக்கு வந்து போலீஸ் அக்காங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் அடுத்த செகண்ட் வந்துட்டு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால நம்ம வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கணும்.
மாணவிகளுக்கு நல்ல அக்காவாக, அவர்களை ஆற்றுப்படுத்தும் உறவினராக போலீஸ் அக்கா திட்டம் சிறப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்படுகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கடந்த பத்து ஆண்டுகளில் தொலைதூர பகுதிகளில் உள்ள எளிய மக்களுக்கு பாரத ஸ்டேட் வங்கி டிஜிட்டல் வங்கி சேவை, அரசு திட்டங்கள் என மிக பெரும் பங்காற்றியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். லாத்வியாவின் சுதந்திர தினத்தையொட்டி அந்நாட்டு மக்கள் மற்றும் அரசுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு உடன்பாடுகள் மேலும் வலுவடைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இந்தியாவின் குறிப்பிடத்தக்க சாதனைகள் என்ற தலைப்பில் வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் வினாடி வினா போட்டியில் இளைஞர்கள் பங்கேற்க வேண்டும் என மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். புலிகள் பாதுகாப்பு நடவடிக்கையில் மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக சத்தீஸ்கரில் உள்ள குரு காசிதாஸ் தாமோர் பிங்லா வனப்பகுதி நாட்டின் ஐம்பத்தாறாவது புலிகள் காப்பகமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது குறித்து செய்தி வெளியிட்டுள்ள சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் சத்தீஸ்கருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜி இருபது நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பட்டியலில் ஏழு சதவீத வளர்ச்சியுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.